திருவையாறு என்றால் ஐந்து நதிகளின் புனித பூமி என்று பொருள். திருவையாறுக்கு தெற்கே தஞ்சாவூரை நோக்கி அரிசிலாறு, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டியாறு ஆகிய 4 துணையாறுகளுடன் காவிரி ஆறு பாய்கிறது. இந்த ஐந்து நதிகளின் புனித நீர் ஐயாறப்பரை நீராட பயன்படுகிறது. எனவே இவ்விடம் திருவையாறு என அழைக்கப்பட்டது. பஞ்சநதீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படும் ஐயாறப்பர் கோயில் திருவையாற்றில் உள்ள புகழ்பெற்ற கோயிலாகும். இக்கோயில் தஞ்சாவூரில் இருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தட்சிண கைலாசம் என போற்றப்படும் இது ஒரு சைவத்தலமாகும். திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி என்பதைப் போல் திருவையாறு மண்ணை மிதித்தால் முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இக்கோயில் சுமார் 1000 ஆண்டிற்கும் மேல் பழமையான கோயிலாகும். தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள 51வது தலமாகும். இந்த பூலோக கைலாயத்தில் தென் கைலாயமும் வட கைலாயமும் அமைந்துள்ள தலம். இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அவர் பஞ்சநதீஸ்வரர், ஐயாற்றீசர், செம்பொன் சோதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். வரலாற்று செய்திகளின்படி இந்த ஆலயம் முதல் முதலில் கரிகால் பெருவளத்தான் எனும் புகழ்மிக்க Chola மன்னனால் கட்டப்பட்டது என்பது தெரிகிறது. கல்லணையை கட்டியவனும் இந்த கரிகால் வளவன்தான். அவனுடைய காலத்திற்கு பிறகு பல்வேறு மன்னர்கள், குறிப்பாக பாண்டியர்கள், பல்லவர்கள், முத்தரையர்கள், நாயக்க மன்னர்கள், மராட்டிய அரசர்கள் என்று பலராலும் பல்வேறு காலகட்டத்தில் புதுப்பிக்கப்பட்டும் விரிவுபடுத்தப்பட்டும் வந்திருக்கிறது. 15 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள தலம். இவ்வாலயத்தைச் சுற்றியே இவ்வூர் அமைந்திருப்பது சிறப்பு. 7 நிலைகளுடைய ராஜகோபுரமும் 5 பிரகாரங்களும் உள்ள ஒரு மிகப்பெரிய கோயிலாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய முச்சிறப்பையும் உடைய திருத்தலம். நவகிரகங்களில் இது சூரிய ஸ்தலமாகும். சூரிய பகவான் இத்தலத்தில் பூஜித்துள்ளார்.
அம்பாள் அறம் வளர்த்த நாயகி தர்மவர்த்தினியாக அருள்பாலிக்கிறார். அம்மனின் 51வது சக்தி பீடங்களில் இது தர்ம சக்தி பீடமாகும். சுந்தரரும் சேரமான் நாயனாரும் தரிசிக்க வரும்போது காவிரியின் இரு மருங்கிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட சுந்தரர் பதிகம் பாட வெள்ளம் ஒதுங்கி நின்று வழி தந்த பதி. ஆடி அமாவாசை நாளில் appar பெருமானுக்கு கைலை காட்சி அருளிய தலம். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ thiyagarajar திருவாரூரில் பிறந்து திருவையாற்றில் வாழ்ந்து thiruvaiyaru காவிரி கரையில் 1847ஆம் ஆண்டில் முக்தி அடைந்தவர். அனைத்தும் ராமபிரானே என வாழ்ந்தவர் இவர். தியாகராஜரை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் திருவையாற்றில் அமைந்துள்ள அவரது சமாதி அருகே ஆராதனை விழா தியாக பிரம்ம மகோற்சவ சபையால் தொடர்ந்து வெகு விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது.